என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனக்கு பிடித்த ஒருவர் வரப்போகிறார். இதை உணர்த்துவதற்காகத்தான் இன்று உன் அப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அப்பன் நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகிறதோ, அந்த விஷயத்தை உனக்கு உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நீ எள்ளளவும் கூட இந்த கருப்பண்ணசாமி மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் உனக்கு நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றித் தரவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் என் பிள்ளையே நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக இருக்கிறார். உனக்கான அத்தனை நன்மைகளும் கிடைக்கத்தான் போகிறது. அவர் யார் என்றும் உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, உனக்கு ஆபத்து இருக்கும் பொழுது யார் வந்து உதவிகள் செய்தார்களோ, நீ ஆபத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் யார் உன்னை புரிந்து கொண்டார்களோ, யார் உன்னை உண்மையாக நம்பி உனக்கான அன்பினை கொடுத்தார்களோ, உனக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று மனதார நினைத்தார்களோ, எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரே உன்னிடத்தில் மிகுந்த அக்கறையோடு நடந்து கொண்டவர். என் குழந்தையே, உன்னை விட்டு இப்பொழுது சற்று தொலைவில் இருக்கிறார். என் தங்கமே, நீ சில நேரங்களில் வேதனைகள் இருக்கும் பொழுது உனக்கு மிக பெரிய ஆறுதலாகவும் இருந்து கொண்டிருந்தவர். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடே இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னை பற்றியே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்கிறவர். நீ நினைக்கின்ற விஷயங்களை உன்னை விட அதிகமாக நினைத்தது அவர்தான். அப்படிப்பட்டவர் உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட உனக்கு சந்தேகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கிறாய். மீண்டும் அவர்களோடு வாழ வேண்டும், அவர்களோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசையும் படுகிறாய். எல்லாமே உன் அருகில் இருந்தும் எதுவுமே இல்லாதது போன்ற ஒரு வெறுமையான வாழ்க்கையை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகிவிட்டது அல்லவா? இந்த வாழ்க்கையை இதற்கு மேலும் வாழ வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற சமயத்தில்தான் நீ என்னிடத்தில் வந்து அப்பனே, உங்களிடத்தில் நான் எதையும் கேட்கவில்லை. என் வாழ்க்கையை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இருந்தேன். இப்பொழுது எதுவுமே இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாக மாறிவிட்டது. மீண்டும் எனக்கு அந்த நல்ல வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அப்பனே என்று என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே உன் மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளிலே கொடுக்கத்தான் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ மனதார என்னை நம்பித்தானே உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் இந்த அப்பனிடத்தில் வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? எத்தனையோ சந்தோஷங்களை கொடுத்த அந்த வாழ்க்கை இன்று தனிமையையும் கவலைகளையும் மட்டுமே பரிசாக கொடுத்திருக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்தது. ஆனால் இந்த கருப்பனிடத்தில் நீ பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இப்போது வந்து விட்டதல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடத்தான் போகிறது. நீ அவர்களை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்திதான். அது எனக்கு நன்றாக தெரியும். நான் தீய சக்தி என்று சொல்வது மனிதர்களைத்தான். என் தங்கமே, ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு, உனக்கு பிடித்தவர் உன்னை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த சூழ்ச்சியில் அவர்கள் சிக்கிக்கொண்ட காரணத்தினால் மட்டும்தான் நீங்கள் இப்போது பிரிந்திருக்கிறீர்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்து விட்ட பிறகு, நீ என்னுடைய செல்ல குழந்தையாக மாறிவிட்ட பிறகு, இப்பொழுதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய மனதிலும் உன்னுடைய மனதிலும் நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. ஏனென்றால் உங்களிடத்தில் நேர்மறையான எண்ணங்களை இந்த அப்பன் அதிகமாக விதைத்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த பிரிவு என்பது நிரந்தரம் அல்லாதது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. நீங்களாகவே எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செய்துவிடவில்லை. ஏதோ ஒரு மூன்றாவது நபர் செய்த காரணத்தினால்தான் இத்தனை விஷயமும் நடந்தது. அதனால் வந்த சிறு கருத்து வேறுபாடுதான் நீண்ட கால பிரச்சனைக்கும் பிரிவினைக்கும் காரணமாகிவிட்டது. என் தங்கமே, இந்த பிரிவினை இன்றோடு முடியப் போகிறது. எல்லாவற்றுக்குமான கால நேரத்தை இந்த அப்பன் உருவாக்கி கொடுக்கத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். நீ என்னிடத்தில் ஆசைப்பட்டு கேட்ட அந்த வாழ்க்கையை கொடுப்பது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. என் குழந்தையே, நீ தினமும் கதறி அழுதாயல்லவா? என்னிடத்தில் வந்து மன்றாடி கேட்டாயல்லவா? என்னுடைய உயிரான உறவை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள், என்னுடைய எதிர்காலத்தை வளமாக்குங்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் என் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் வெறும் கல்லல்ல. நான் நிச்சயமாக உனக்கு நீ கேட்டதை கொடுத்து விடத்தான் வந்திருக்கின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் நான் உனக்கு தந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் பொழுது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது. உன்னுடைய எண்ணங்களினால் அவர்களுடைய மனதில் மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இனி யாருடைய தலையீட்டையும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடாது. அடுத்தவர்களுடைய சூழ்ச்சிதான் இன்று இத்தனை பெரிய பிரிவினைக்கும் காரணமாக இருக்கும் பொழுது மீண்டும் அதே ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் உருவாகிவிடக்கூடாது. யார் வந்து உங்களுக்குள்ளே குறுக்கீடுகள் செய்தாலும் தள்ளி நில்லுங்கள் என்று தெளிவாக சொல்லிவிடுங்கள் என் குழந்தையே. ஏனென்றால் மற்றவர்களுக்கு நீங்கள் நன்றாக இருப்பது பிடிக்கவில்லை. உங்கள் உறவுக்குள் ஒற்றுமையை கெடுத்துவிடத்தான் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்தார்கள் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் அவ்வப்பொழுது உனக்கு எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இது போன்றவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனாலும் என் குழந்தை, நீ கண்டுகொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று இத்தனை பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு விடுபட முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். மீண்டும் இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷமாக திரும்புமா? அந்த நாட்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் நல்ல பதில் தந்துவிட வேண்டும் என்றும் உன்னிடத்தில் நம்பிக்கையோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். உன்னுடைய நீண்ட கால காத்திருப்பிற்கான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகிறேன். உன்னுடைய பல நாள் நினைவுகள் எல்லாம், கடந்த கால சந்தோஷங்கள் எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். இனி எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வரப்போவது இல்லை. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் உன்னோடு நல்லவர்கள் போல பேசிக்கொண்டு உனக்கு துரோகத்தை செய்பவர்கள், உன்னுடைய குடும்ப உறவை கெடுக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பண கஷ்டமும் மன கஷ்டமும் உனக்கு வந்து விடாது. நீ நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையோடு உன் குடும்பத்தோடு வாழப்போகின்றாய். உன்னுடைய இந்த போராட்ட கால வாழ்க்கையில் உனக்கு சில சில தடங்கல்கள் வரலாம், தோல்விகள் கூட வரலாம். அதற்காகவெல்லாம் நீ தயங்கி நிற்காதே. இந்த அப்பன் உன்னை எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உன்னுடைய மனதை நீ எப்போதும் தளர விடாதே. எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.